அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசிக்கு தேவ ஏகாதசி, தேவ உத்தான ஏகாதசி, பிரபோதின ஏகாதசி அப்படின்னுட்டெல்லாம் பேர். பிரபு அப்படின்னா இறைவன் இல்லையா? போதின் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் விழித்தல்னுட்டு அர்த்தம். இப்போ யோக சயனத்துக்கு போன பெருமாள் இந்த மார்த்திக இந்த கார்த்திகை ஏகாதசின்னு சொல்கிறோம் இல்லையா, கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய சாந்திரமான முறைப்படி வரக்கூடிய கார்த்திகை மாதம். அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச ஏகாதசி இருக்குது இல்லையா, அந்த ஏகாதசிக்கு பிரபோதின ஏகாதசின்னுட்டு பேர். ஏன்னா இதோட சாதுர்மாசிய விரதம் நிறைவு பெறுகிறது. அந்த நிறைவு பெறுவதை ஒட்டி வருவது. அது மட்டும் கிடையாது, இந்த துவாதசி அன்னைக்கு ரொம்ப முக்கியமான விழா துளசி விழா அல்லது துளசி விவாக், துளசி விவாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முக்கியமான விழா நடக்கக்கூடிய ஏகாதசி இந்த ஏகாதசி. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சயன ஏகாதசி, இந்த சாதுர்மாசியம் என்று சொல்லக்கூடிய நாலு மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இந்த பிரபோதின ஏகாதசி முடிஞ்சு துளசி விவாகம் நடக்குது இல்லையா, அதற்கு பிறகுதான் பகவான் சயனத்திலிருந்து விழித்து கொண்டார் அப்படி என்கிற உணர்த்து வண்ணம் அதற்கு பிறகுதான் சுப நிகழ்ச்சிகள், கிரகப்பிரவேசம், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை தொடங்குவார்கள். அதற்கு ஒரு குறிகாட்டியாக இருக்கக்கூடிய ஏகாதசி தான் இந்த ஏகாதசி. சுவாமி நாராயண் சம்பிரதாயம்னுட்டு வடக்கே இருக்கு. அந்த சம்பிரதாயத்தில் குரு ராமானந்த் சுவாமி அவருடைய தீட்சை பெற்ற நாள் வந்து இந்த நாளுங்கிறதால அவங்க இது பிரபோதின ஏகாதசிக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. மகாராஷ்டிரா, குஜராத்ல எல்லாம் இந்த ஏகாதசி, அதாவது ஏகாதசிகளினுடைய ராஜா, ஏகாதசிக்கு ஒரு ராஜா இருந்தால் எப்படி இருக்கும்? எப்படி பறவைக்கு ராஜா கருடன், மரங்களுக்கு ராஜா அரச மரம் என்று சொல்கிறோமோ அந்த மாதிரி இந்த பிரபோதின ஏகாதசி என்பது ஏகாதசிகளினுடைய ராஜா அப்படின்னு சொல்லுவோம். இந்த புஷ்கர் விழான்னுட்டு இந்த ராஜஸ்தான் பக்கத்தில் ஒரு விழா, குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா இங்கே எல்லாம் இந்த விழா ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அந்த விழாவுக்கான ஒரு முகாந்திரம் தான் இந்த ஏகாதசி. அதே மாதிரி பந்தர்பூர் யாத்ரான்னுட்டு ஒன்று நடக்கும் வடக்கு. அந்த பந்தர்பூர் யாத்ராவினுடைய நிறைவடையும் நாள் இதுதான் இந்த ஏகாதசியினுடைய விசேஷம். இந்த ஏகாதசி பற்றி பகவானே நிறைய சொல்கிறார். நாரதருக்கு சொல்கிறார். அந்த நாரதர் வந்து மற்ற ரிஷிகளுக்கெல்லாம் சொல்லுகின்றார். அதில் ஆயிரம் ராஜசூய யாகம் செய்தால் என்ன புண்ணிய பலன் கிடைக்குமோ அந்த புண்ணிய பலன் இந்த ஏகாதசி விரதத்தாலே கிடைக்கும். இந்த ஹரிபோதினி ஏகாதசி இருந்தால் ரெண்டு விஷயம் கிடைக்குமா. இந்த இகத்திலே எல்லா விதமான ஐஸ்வர்யாதி சுகங்களும், பரத்திலே, பரமன்னா நம்ம உயிர் போன பிறகு, இந்த உலகத்திலே வாழ்ந்து நிறைவு பெற்ற பிறகு, எல்லாம் ஒரு நேரத்தில் எல்லாம் முடிஞ்சுதானே ஆகணும். எப்போ இந்த பிரகிருதி சம்பந்தம் இருக்கோ ஏதோ ஒரு கட்டத்தில் நூறோ நூற்றம்பதோ நூற்றி இருபதோ அவங்கவுங்க எவ்வளோ மருந்து மாத்திரையோடு வாழ்ந்தாலும் ஒரு நாள் இது முடிந்த பிறகு அவர்களுக்கான வாழ்க்கை தொடங்குகின்றது இல்லையா? அந்த இடத்துல சந்தோஷமான ஒரு நற்பதம், வைகுந்த பதம் அது கிடைக்கும். எந்த ஏகாதசி? இந்த பிரபோதின ஏகாதசியால். அன்னைக்கு துளசியை தொட்டு பூஜை பண்ணணும் குறைந்தபட்சம். துளசி விவாகம் பண்ணலாம். துளசி விவாகம்ங்கிறது அடுத்த நாள் காலையில் ஒரு சால கிராமத்தை கொண்டு போய் துளசியில் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி பூக்களெல்லாம் போட்டு ப வேஷ்டி, அப்புறம் புடவை, ஜாக்கெட்டு, வளையல்கள், மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து சந்தனங்களை எல்லாம் பூசி நம்ம என்ன பண்ணலாம், ஒரு தாலி சரடை எடுத்து இந்த சால கிராமத்துக்கும் இந்த துளசிக்கும் விவாகம் செய்வது போல் புட்டலாம். அல்லது ஒரு நெல்லிச்செடியை பக்கத்திலே வைத்து நெல்லிச்செடிக்கும் துளசி செடிக்கும் விவாகம் செய்யலாம். குறைந்தபட்சம் நம்மளா ரெண்டுத்துக்கு பார்த்து ஒரு மஞ்சள் கயிறு கட்டி நம்ம ஒரு தீபாராதனை காமிச்சு ஏதாவது ஒரு விநியோகம் செய்ய வேண்டியது தான், அவ்வளவுதான். அது ஏழை முக்கால் மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் அந்த துவாதசி அன்னைக்கு செய்யலாம். துவாதசிங்கிறது திங்கக்கிழமை. அந்த துவாதசி அன்னைக்கு அந்த பாரணை செய்யலாம். பகவான் எத்தனையோ உபகாரங்களை செய்திருக்கிறார். அந்த உபகாரங்களை எல்லாம் நினைத்து அவனை வழிபடலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம், ஸ்ரீமத் பாகவதம், அப்புறம் லக்ஷ்மி ஸ்தோத்திரங்கள், துளசி மந்திரங்கள், இவற்றையெல்லாம் நம்ம பாராயணம் செய்யலாம், ஸ்தோத்திரங்களாக சொல்லலாம், அந்த பூஜையின் போது பாடலாம். ஒன்றுமே இல்லாட்டி போனாலும் அந்த அஷ்டாட்சர மந்திரம் இருக்குது இல்லையா, ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை ரிப்பீட்டடாக திரும்ப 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 அப்படியே அந்த மந்திரத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ஓம்காரத்தில், அந்த நாராயண பதத்தில், அந்த நமக பதத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணி பகவான் நேராக இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அவனையே நினைத்து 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 இந்த மந்திரத்தை சொல்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு சரணாகதின்னு சொல்லலாம். இதை விட வேற எதுவுமே கிடையாது. நம்ம மனது உருகணும். நெக்குருகி உனைப்பணிய வேண்டும் என்று சொல்கிற மாதிரி நெக்கு உருக வேண்டும், உள்ளம் உருகி. சிரவணம், கீர்த்தனம், இப்படியெல்லாம் பாத சேவகம், இப்படி நிறைய இருக்குது. ஒன்பது விதமான பக்தி இருக்கு. அந்த ஒன்பது விதமான பக்தியில கடைசியில பெருமாளே நான் உன்னுடைய பொருள், என்னுடைய ஆத்மாவை உனக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னுட்டு சொல்லிட்டு நம்மை விட்டு நாமே விலகி கொள்றோம் இல்லையா? உன் பொருளை வாங்கிட்டா கொடுத்துட்டு இனிமே காப்பாத்து, நீ காப்பாத்தினாலும் சரிதான், நீ கைவிட்டாலும் சரிதான், இது உன்னுடைய இஷ்டம், உன்னுடைய பொருள், நீ எப்படி உபயோகப்படுத்த வேண்டுமோ என்று சொன்னால் தன்னுடைய பொருளை யாராவது கைவிடுவார்களா? தன்னுடைய பொருளை யாராவது கைவிடுவார்களா? இப்போ இந்த ஆத்மாவை நம்ம இறைவனிடத்திலே கொடுத்து விட்டால் இந்த ஆத்மாவை இறைவன் கைவிட மாட்டான். அதுதான் திருவள்ளக்குளம் என்கிற இடத்துல திருமங்கையாழ்வார் சொல்றார், பகவானே நீ என்ன பண்ண தெரியுமா? ராமாவதாரத்தில் ஒரு அற்புதமான அணையை கட்டி மகிழ்ச்சியோடு இருந்தாய். இந்த ஊர் உலகமெல்லாம் நன்றாக இருக்க போகிறது, ராவணனுடைய முடிவு ஏற்பட போகிறது, நல்லோர்கள் ஆட்சி நடக்கப் போகிறது, தேவாதி தேவர்களெல்லாம் சுகம் பெறப் போகிறார்கள், ரிஷிகளெல்லாம் சுகம் பெறப் போகிறார்கள் என்று நீ மகிழ்ச்சியோடு இருந்தாய். அது மட்டும் இல்லை, நீ எங்கெல்லாம் வேத பாராயணம் செய்கிறார்களோ அங்கெல்லாம் நீ அவர்களுக்கு செல்வமாக இருக்கிறாய். அப்படிப்பட்ட நீ இந்த திருவெள்ளக்குளம் என்கிற இடத்திலே வந்து நீ காட்சி தருகின்றாய் அல்லவா? அப்படிப்பட்ட இறைவா, என்னுடைய எல்லா துன்பங்களும் கெட்டுவிடுமாறு நீ இன்றைக்கு அருள் புரிய வேண்டும். கல்லால் கடலை அணை கட்டி உகந்தாய், நல்லார் பலர் வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வா, நாங்கூர் செல்வா, நல்லார் பலர் வேதியர் மன்னிய நாங்கூர் செல்வா, திருவெள்ளக்குளத்து உறைவானே, எல்லா இடரும் கெடுமாறு அருளாயே. எனக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்குமாறு நீ அருள வேண்டும். இந்த ஒரு பாசுரத்தை சொன்னா போதும். அன்னைக்கு விவாகம், துளசிக்கு விவாகம் செய்து, துளசிக்கு மந்திரங்களெல்லாம் சொல்லி, இந்த துளசிக்கு ஒரு விவாகம் செய்து அல்லது ஒரு வழிபாடாவது நடத்தி ஏழு பிரதட்சணம் அதை செய்து, இந்த துவாதசி பாரணையை செய்து, அதிதி பூஜையை செய்து இந்த பகவானுடைய அன்புக்கு இலக்கணமாக வேண்டும். அதற்கான ஒரு அற்புதமான நாள் தான் இந்த பிரபோதின ஏகாதசி நாள்.